பத்து ஆண்டுகளில் பதினாறு லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய எல்ஐசி பாலிசி திட்டம் பற்றி தான் நாம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போவோம். எல்ஐசியை பற்றி நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த எல்ஐசியில் உள்ள பாலிசி பற்றியும் அதில் உள்ள மற்ற விவரங்கள் பற்றியும் நாம் அதிகமாக அறிந்து இருக்க மாட்டோம். அந்த வகையில் பார்த்தால் எல்ஐசியில் நாம் பயன்பெறக்கூடிய அளவில் எண்ணற்ற திட்டங்கள் உள்ளது. இத்தகைய பாலிசியில் உள்ள ஒன்றை பற்றிதான் நாம் இந்த பதிவின் வாயிலாக பார்க்கப் போகிறோம். அதாவது எல்ஐசி தன் வர்ஷா பாலிசியினை பற்றிய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. இந்த திட்டமானது ஒற்றை பிரீமியம் மட்டும் செலுத்தும் திட்டம் ஆகும். இந்த பாலிசியினை இரண்டு விதமாக வழங்குகிறார்கள். ஆப்ஷன் ஒன்று, முதல் ஆப்ஷனில் இந்த பாலிசியில் நீங்கள் பத்து லட்சம் முதலீடு செய்தால் உங்களுக்கு லைஃப் கவர் தொகையாக பன்னிரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வழங்கப்படும். நாம் முதலீடு செய்துள்ள தொகைக்கு ஏற்றவாறு உத்திரவாத தொகையாக ஒவ்வொரு ஆயிரம் ரூபாய்க்கும் இருபத்தைந்து ரூபாய் முதல் எழுபத்தைந்து ரூபாய் முதலீடு செய்த தொகைக்கு ஏற்றவாறு அளிக்கப்படுகிறது. ஆப்ஷன் இரண்டு, அதுவே இரண்டாவது முறைப்படி நீங்கள் இந்த பாலிசியில் பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் லைஃப் கவராக அளிக்கப்படும். பாலிசி தொகை. இந்த பாலிசிக்கான குறைந்த பட்ச தொகை ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் ரூபாய் ஆகும். அதிகபட்ச தொகை என்றால் இந்த பாலிசிக்கான குறைந்த பட்ச தொகையில் இருந்து ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து கொள்ள வேண்டும். முதிர்வு காலம். எல்ஐசியில் உள்ள இந்த பாலிசிக்கான முதிர்வு காலம் இரண்டு வகையாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பாலிசிக்கான முதிர்வு கால வயது என்பது பத்து வருடம் மற்றும் பதினைந்து வருடம் ஆகும். முதலீடு செய்தால் இப்பாலிசியில் கிடைக்கும் தொகை எவ்வளவு? மேலே சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகளின் படி ஒரு நபர் பத்து லட்சம் ரூபாயினை இதில் டெபாசிட் செய்தால் எவ்வளவு ரூபாய் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம். ஆப்ஷன் ஒன்று, சிங்கிள் பிரீமியம் தொகை ரூபாய் ஒன்பது லட்சத்து இருபத்தாறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு, உத்திரவாத தொகை ரூபாய் பதினொன்று லட்சத்து இருபத்தையாயிரம், பாலிசிக்கான தொகை ரூபாய் பத்து லட்சம், மொத்த தொகை ரூபாய் இருபத்தொரு லட்சத்து இருபத்தையாயிரம். ஆப்ஷன் இரண்டு, சிங்கிள் பிரீமியம் தொகை ரூபாய் எட்டு லட்சத்து முப்பத்து நாலாயிரத்து அறுநூற்று நாற்பத்திரண்டு, உத்திரவாத தொகை ரூபாய் ஆறு லட்சம், பாலிசிக்கான தொகை ரூபாய் பத்து லட்சம், மொத்த தொகை ரூபாய் பதினாறு லட்சம். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்ததா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.